மறையூர் லக்கம் பகுதிகளில் கோவில்களில் பணம், நகை உள்ளிட்டவைகளை திருடிய குற்றவாளியை காவல்துறையினர் கைது செய்தனர். MUNNAR K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். மறையூர் காவல் நிலையத்தின் கீழ் உட்பட்ட வாகுவார எஸ்டேட்டில் உள்ள லக்கம் பகுதியில் காளியம்மன் கோவிலில் நகை, பணம் மற்றும் சிலைகள் திருடிய குற்றவாளிகளை காவலர்கள் கைது செய்தனர். ஆறாம் தேதியும் பதினோராம் தேதியும் திருட்டு நடைபெற்றதாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருந்த நிலையில் இடுக்கி ஜில்லா போலீஸ் சாபு மேத்யூ, மூணாறு டிஒஎஸ்பி சந்திரகுமார் இவர்களின் தலைமையில் துணை காவல் நிலையங்களிலும் உள்ள காவலர்களை உட்படுத்தி ஸ்பெஷல் டீம் உபயோகித்து குற்றவாளிகளை பிடித்தனர். தமிழகத்தில் தேனி, கம்பம், போடிநாயக்கனூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் குற்றவாளிகளை குறித்து விசாரணை நடத்தி வந்தனர். கடந்த பதினோராம் தேதியன்று குற்றவாளிகளை குறித்து கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பூப்பாறையில் வைத்து குற்றவாளியை கைது செய்தனர். தொடர்ந்து இரண்டாவது குற்றவாளியை போடிநாயக்கனூரில் வைத்து கைது செய்தனர். வேளாங்கண்ணி என்ற செல்வம் மற்றும் குமரேசன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் திருடிய சிலைகள் மற்றும் பணங்கள் குறித்து மேல் விசாரணை நடத்தப்படுகிறது என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் MUNNAR K L sixty eight நியூஸுடன். நான் உங்கள் சுதீஷ் சுப்பிரமணி. நன்றி.